பொறியில் சிக்கிய எலிகளை போன்று அல்கசாம் படையிடம் சிக்கிய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் போர் வாகனமும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும். நெட்டன்யாகுவை அவரது தாயார் பெற்றெடுத்த நாளை நாங்கள் சபிப்போம் என வாக்குறுதி அளித்த யஹ்யா சின்வர். 8 மாதத்திற்கு பிறகு தோல்வியை ஒப்புக்கொண்ட இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இராணுவ ஊடக பேச்சாளர். யுத்த களத்தினுடைய உண்மையான நிலைமைகளை வெளிப்படுத்திய இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் இராணுவ பத்திரிகையாளர். கடல் நீரிலே மூழ்கிக் கொண்டிருக்கும் 2 கப்பல்களும் தீயினால் மூழ்கிக் கொண்டிருக்கும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பின் வடக்கு பிரதேசமும். 8 மாதமாக நம்பிக்கையோடு போராடும் பலஸ்தீனிய மக்கள். இடிந்த கட்டிடங்களுக்குள்ளும் கூடாரங்களுக்கு மத்தியிலும் கிடைக்கக்கூடிய ஆடைகளை அணிந்து கொண்டு பலஸ்தீனிய மக்கள் இன்றைய தினம் பெருநாள் தினத்தினை வரவேற்றிருந்தார்கள். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவத்தினால் தரைமட்டமாக்கப்பட்ட பள்ளி வாயில்களுக்கு அருகாமையில் தங்களுடைய வணக்க வழிபாடுகளையும் மேற்கொண்டிருந்தார்கள். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் கொடூரமான இனப்படுகொலை தாக்குதலுக்கு மத்தியில் பெற்றோர்களை இழந்த பிள்ளைகளும் பிள்ளைகளை இழந்த பெற்றோர்களும் இன்றைய பெருநாள் தினத்தினை அடைந்திருந்தார்கள். இவ்வளவு இழப்புகளுக்கு மத்தியிலும் பலஸ்தீனிய மக்கள் இந்த பெருநாள் தினத்திலே அனைத்து விதமான கடமைகளையும் நிறைவேற்றியிருந்தார்கள். மேலும் பலஸ்தீனிய குழந்தைகள் இடிந்த கட்டிடங்களுக்குள் தங்களுடைய பெருநாள் சந்தோஷத்தையும் வெளிப்படுத்தி இருந்தார்கள். தற்போது இவை தொடர்பான காணொலிகள் அனைத்தும் வெளியாகியுள்ளன. அந்த காணொலிகளை நான் டெலிகிராம் சேனலிலும் பதிவிட்டுள்ளேன். உண்மையிலேயே இந்த காணொலிகள் மூலமாக பலஸ்தீனிய மக்களுடைய நம்பிக்கையினை எங்களுக்கு புரிந்து கொள்ளலாம். இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் கட்டிடங்களையும் வீடுகளையும் தரைமட்டமாக்கினாலும் உறவுகளை இனப்படுகொலை செய்தாலும் பலஸ்தீனிய மக்கள் அவர்களுடைய நம்பிக்கையினை இழக்கவில்லை. தங்களுடைய உரிமைகளை மீட்டெடுப்பதற்கான, நிலத்தினை மீட்டெடுப்பதற்கான நம்பிக்கையினை இழக்கவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு தங்களுடைய வீடுகளை தரைமட்டமாக்கி இருந்தாலும் அவற்றினை மீள கட்டியெழுப்ப முடியும் என்கின்ற நம்பிக்கையோடே பலஸ்தீனிய மக்கள் இருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் 254 நாட்களாக பலஸ்தீனிய போராளிகளுக்கு எல்லா விதமான ஆதரவுகளையும் வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இந்த கொடூரமான இனப்படுகொலை தாக்குதல்களுக்கு மத்தியிலும் பலஸ்தீனிய மக்கள் பலஸ்தீனிய போராளிகளை விட்டுக் கொடுக்கவில்லை. இனி எது நடந்தாலும் வெற்றியை நோக்கி நகர்வது எங்களுடைய முதன்மையான இலக்கு என்பதனையும் பலஸ்தீனிய மக்கள் தெளிவாக புரிந்து கொண்டுள்ளார்கள். அத்தோடு gaza வில் இருக்கக்கூடிய ஹமாஸினுடைய தலைமைகள் ஒரு அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டுள்ளார்கள். நாங்கள் எங்களுடைய மக்களின் வலிகளையும் நம்பிக்கைகளையும் பகிர்ந்து கொள்கின்றோம். மிக கொடூரமான இனப்படுகொலை போருக்கு மத்தியில் இந்த வருடம் நாங்கள் இந்த சிறப்பான பெருநாள் தினத்தை அடைந்திருக்கின்றோம். நவீன வரலாற்றில் 8 மாதமாக நடைபெற்று வரும் அல் அக்ஸா வெள்ளப்போரில் 1,22,000க்கும் அதிகமானோர் வீர மரணம் அடைந்தும் படுகாயமும் அடைந்துள்ளார்கள். மேலும் இவற்றிலே 10,000க்கும் அதிகமானோர் காணாமல் போயுள்ளார்கள். ஒரு கொடூரமான இனப்படுகொலை தாக்குதலுக்கு மத்தியில் இந்த அல் அக்ஸா வெள்ளப்போரானது பலஸ்தீனிய மக்களின் உரிமைகளுக்காக போராடி கொண்டிருக்கின்றது.
நாங்களும் எங்களுடைய மக்களும் இடப்பெயர்ச்சி, பசி, தாகம், இழப்பின் அழுகை, காயங்களின் ஆழம் போன்றவற்றின் வலிகளோடும் அசையாத உறுதியோடும் உடைக்க முடியாத விருப்பத்தோடும் வெற்றியின் உறுதியான நம்பிக்கையோடும் நிற்கின்றோம். gaza வில் இருக்கக்கூடிய எங்களுடைய மக்களின் வலிகளையும் நம்பிக்கைகளையும் நாங்கள் பகிர்ந்து கொள்கின்றோம். இந்த சிறப்பான தினத்தை முன்னிட்டு உலக இஸ்லாமிய மக்களுக்கும் ஹஜ் கடமைகளை நிறைவேற்றிக் கொண்டிருக்கக்கூடியவர்களுக்கும் நாங்கள் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். எங்களுடைய மக்களின் காயங்கள் குணமடைவதற்காகவும் அவர்களுக்கு நிவாரணம் கிடைப்பதற்காகவும் பிரார்த்தனைகளை மேற்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். நமது மக்களுக்கு எதிரான ஆக்கிரமிப்பின் தாக்குதல்கள் தொடரும் வரை அல் அக்ஸா வெள்ளப்போர் குறையாது. இனப்படுகொலை ஆக்கிரமிப்பு எங்களுடைய நிலத்திலிருந்து முழுமையாக வெளியேற்றப்படும் வரை இந்த போரானது தொடரும். எனவே நாங்கள் உங்களுக்கு உறுதியளித்துள்ளதன்படி சுதந்திரம் மற்றும் தியாகத்தின் பாதையிலேயே நாங்கள் இருக்கின்றோம். அதே போன்று மேற்கு கரையிலும் எங்களுடைய மாவீரர்களின் செயற்பாடுகள் தொடரும். நாம் நமது முழு சுதந்திரத்தையும் உரிமைகளையும் அடைந்து கொள்ளும் வரை தொடர்ந்து போராடுவோம். எங்களுடைய நிலத்தையும் எங்களுடைய நிலத்தின் புனிதத்தையும் பாதுகாப்பதற்கான எல்லா விதமான உரிமையும் எங்களுக்கு உண்டு என குறித்த அறிக்கையிலே குறிப்பிட்டுள்ளார்கள். இதே போன்று ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தலைமைகளும் யமன் அன்சாருல்லாவினுடைய தலைமைகளும் பலஸ்தீனிய மக்களுக்கான ஆதரவினை வெளிப்படுத்தக்கூடிய அறிக்கைகளை வெளியிட்டுள்ளார்கள். அத்தோடு கடந்த 254 நாட்களாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் பலஸ்தீனிய மக்களை இனப்படுகொலை செய்ததையும் கட்டிடங்களையும் வீடுகளையும் தரைமட்டமாக்கியதையும் தவிர வேறு எந்த வெற்றி இலக்குகளையும் gaza விலே அடைந்து கொள்ளவில்லை. பலஸ்தீனிய போராளிகளுடன் நேரடியாக மோத முடியாமல் பெண்களையும் குழந்தைகளையும் கொலை செய்யக்கூடிய இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் gaza வின் யுத்த களத்திலே எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ளவில்லை. அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இந்த கொடூரமான இனப்படுகொலை பயங்கரவாத தாக்குதலின் விளைவாக 40,000க்கும் அதிகமானோர் இனப்படுகொலை செய்யப்பட்டுள்ளார்கள். இவ்வாறு இனப்படுகொலை செய்யப்பட்டவர்களில் 10,000க்கும் அதிகமான பெண்களும் 18,000க்கும் அதிகமான சிறுவர்களும் உள்ளடங்குகின்றார்கள். அதே போன்று 17,000 குழந்தைகள் அனாதைகளாக்கப்பட்டுள்ளார்கள். 83,000க்கும் அதிகமானோர் படுகாயமடைந்துள்ளார்கள். 150க்கும் அதிகமான அகதி முகாம்கள் இலக்கு வைக்கப்பட்டு அளிக்கப்பட்டுள்ளன. 429 பாடசாலைகளும் பல்கலைக்கழகங்களும் அளிக்கப்பட்டுள்ளன. 6 லட்சத்திற்கும் அதிகமான வீடுகள் சேதமாக்கப்பட்டுள்ளன. 34 வைத்தியசாலைகள் அளிக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு சர்வதேச சட்டங்களை மீறி பயங்கரவாத தாக்குதல்களை மேற்கொண்டு இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய இந்த இழப்புகளை தான் அவர்கள் வெற்றி இலக்காக நினைக்கின்றார்கள். ஆனால் அவர்களுடைய இந்த வெற்றி இலக்கை கொண்டு பலஸ்தீனிய மக்களின் நம்பிக்கையை கூட தோற்கடிக்க முடியாது. gaza விலே வீடுகள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கலாம், கட்டிடங்கள் தரைமட்டமாக்கப்பட்டிருக்கலாம், உறவுகள் இனப்படுகொலை செய்யப்பட்டிருக்கலாம். ஆனால் நிச்சயமாக gaza வில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் இவை அனைத்தையும் மீண்டும் கட்டியெழுப்புவார்கள். அதற்கான தகுதி பலஸ்தீனிய மக்களிடத்தில் இருக்கின்றது. இவை அனைத்தையும் நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து மீண்டும் கட்டியெழுப்புவோம் என்கின்ற நம்பிக்கையை கொண்டிருப்பதன் காரணத்தினால் தான் 20 லட்சத்திற்கும் அதிகமான பலஸ்தீனிய மக்கள் இவ்வளவு கொடூரமான இனப்படுகொலை தாக்குதலுக்கு மத்தியிலும் gaza வை விட்டு வெளியேறவில்லை. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை தாக்குதலின் மூலமாக பலஸ்தீனிய மக்களுடைய நம்பிக்கையினை சிதைத்து அவர்களை நாடு கடத்துவதற்கு முயற்சி செய்தது. ஆனால் பலஸ்தீனிய மக்கள் இடிந்த கட்டிடங்களுக்குள்ளும் இடிந்த வீடுகளுக்குள்ளும் தங்களுடைய சிரித்த முகத்தினை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இடிந்த கட்டிடங்களுக்குள்ளே தங்களுடைய சிரித்த முகத்துடன் நம்பிக்கையினை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். எனவே பலஸ்தீனிய மக்கள் இந்த இழப்புகள் அனைத்தையும் இலகுவாக மீள கட்டமைத்து விடுவார்கள். இறைவனின் உதவியை கொண்டு பலஸ்தீனிய மக்கள் தொடர்ச்சியாக நம்பிக்கையுடன் எழுந்து நிற்பார்கள்.
யெமன் ஹவுதி ராணுவத்தின் தொடர்ச்சியான தரமான தாக்குதலின் விளைவாக செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் 2 கப்பல்கள் மூழ்கிக் கொண்டிருக்கின்றன. இன்னும் சில மணித்தியாலங்களுக்குள் டியூட்டர் என்கின்ற கப்பல் முழுமையாக மூழ்கிவிடும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் குறித்த கப்பல் தொடர்பான புகைப்படங்களையும் நான் டெலிகிராம் சேனலில் பதிவிட்டுள்ளேன். அதேபோன்று ஏடன் வளைகுடாவிலே தாக்கப்பட்ட வெர்பனா என்கின்ற கப்பல் உக்ரைனுக்கு சொந்தமான கப்பல் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. உக்ரைனுக்கு சொந்தமான இந்த கப்பலும் இன்னும் 2-3 நாட்களுக்குள் முழுமையாக மூழ்கிவிடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. அத்தோடு இன்று அதிகாலை யெமன் ஹவுதி ராணுவத்தினர் செங்கடல் பிரதேசத்திலும் ஏடன் வளைகுடா பிரதேசத்திலும் 2 சரக்கு கப்பல்களை இலக்கு வைத்து ஏவுகணை தாக்குதல்களையும் ட்ரோன் தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் சேதமடைந்த 2 கப்பல்களும் முழுமையாக பின்வாங்கியிருப்பதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. அத்தோடு சேதமடைந்த குறித்த கப்பல்கள் தொடர்பான மேலதிக தகவல்கள் இன்னும் வெளியிடப்படவில்லை. இவ்வாறு செங்கடல் பிரதேசத்தில் கப்பல்கள் மூழ்கிக் கொண்டிருக்கக்கூடிய சந்தர்ப்பத்தில் ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேலானது தீயிலே மூழ்கிக் கொண்டிருக்கின்றது. ஹிஸ்புல்லா ராணுவத்தின் தொடர்ச்சியான நூற்றுக்கணக்கான ஏவுகணை தாக்குதலின் விளைவாக ஆக்கிரமிக்கப்பட்ட வடக்கு இஸ்ரேல் தீயிலே மூழ்கிக் கொண்டிருக்கின்றது. நேற்றிரவும் ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் மேற்கு கலிலே, மேல் கலிலே மற்றும் கிரியத் ஷமோன் ஆகிய பிரதேசங்களில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் கட்டிடங்களை இலக்கு வைத்து 20க்கும் அதிகமான ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டிருந்தார்கள். அதேபோன்று மெரோன் கட்டளை தளத்தில் இருக்கக்கூடிய 2 மிக முக்கியமான ரேடர் கருவிகளை இலக்கு வைத்தும் அதிரடியான ட்ரோன் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து ஹார்ட் ஆஃப் யாரோன் வன பிரதேசத்திலே வாத்துக்களை போன்று நின்று கொண்டிருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து ஹிஸ்புல்லா ராணுவத்தினர் புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த ஏவுகணை தாக்குதலினால் குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அதே போன்று கிரிபத்மார் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களையும் அதிகாரிகளையும் இலக்கு வைத்தும் ட்ரோன் தாக்குதல்களையும் கவச எதிர்ப்பு ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினாலும் அதிகளவான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டும் படுகாயமடைந்தும் உள்ளார்கள். அத்தோடு இன்று காலையிலேயே மேற்கு கலிலே பிரதேசமான நகரியா பிரதேசத்தை இலக்கு வைத்து ட்ரோன் தாக்குதல்களையும் ஏவுகணை தாக்குதல்களையும் மேற்கொண்டுள்ளார்கள். மேலும் இந்த தாக்குதலினால் குறித்த பிரதேசமானது முழுமையாக தீயில் மூழ்கியுள்ளது. குறித்த பிரதேசத்தில் இருக்கக்கூடிய நிலத்திருடர்களின் கட்டிடங்களை இலக்கு வைத்தும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்துமே இந்த தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதைத் தொடர்ந்து இன்று மாலை வரை 3 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ராணுவ தளங்களை இலக்கு வைத்து அதிரடியான புர்கான் ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து தெற்கு லெபனானிலே ஹிஸ்புல்லா ராணுவத்திற்கு எதிராக முழுநீள போரொன்றினை ஆரம்பிப்பதற்கான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் அனைத்து கலந்துரையாடல்களும் நடைபெற்று வருகின்றன. இவை தொடர்பாக நான் நேற்றைய காணொலியிலும் குறிப்பிட்டிருந்தேன். அத்தோடு ஹிஸ்புல்லா ராணுவத்தின் மத்திய சபை உறுப்பினர் அலி ஜாபிர் அவர்கள் ஷிஹாப் ஊடகத்திடம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். தெற்கு லெபனான் பிரதேசத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் முழுநீள போரொன்றினை எதிர்கொள்வதற்கு லெபனானிலே இருக்கக்கூடிய அனைத்து எதிர்ப்பு குழுக்களும் தயாராக இருக்கின்றன. இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் பைத்தியக்காரத்தனத்திற்கு எல்லையே இல்லை. எனவே நாங்கள் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்புக்கு எதிரான முழுநீள போருக்கு தயாராகிவிட்டோம். அதே போன்று லெபனானில் முழுநீள போர் ஒன்று ஏற்படுத்தப்படுமாக இருந்தால் அது பிராந்தியத்திலே மிகப்பெரிய தாக்கத்தினையும் ஏற்படுத்தும் என்பதனை அமெரிக்க தரப்பினர் நன்றாக புரிந்து வைத்துள்ளார்கள். எங்கள் மீது யுத்தம் திணிக்கப்பட்டால் அவற்றினை எதிர்கொள்வதற்கு நாங்கள் தயாராகவே இருக்கின்றோம். அத்தோடு gaza விலே இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை தாக்குதல்களையும் முற்றுகைகளையும் நிறுத்தும் வரை எங்களுடைய தாக்குதல்களை நாங்கள் ஒருபொழுதும் நிறுத்தப் போவதில்லை. gaza விலே அமைதி அடைந்தால் மாத்திரம்தான் எங்களுடைய தாக்குதல்கள் முடிவுக்கு வரும். மேலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு gaza விலே எந்த விதமான வெற்றி இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியாமல் மிகப்பெரிய தோல்வியை சந்தித்து இக்கட்டான நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது என்று நாங்கள் நம்புகின்றோம். இதனால் தான் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு முட்டாள்தனமான பைத்தியக்காரத்தனமான முடிவுகளை எடுத்து வருகின்றது. மேலும் இஸ்ரேல் ஆக்கிரமிப்பு எங்களுடைய அடியின் மொழியை மாத்திரமே புரிந்து கொள்கின்றது. எனவே இதற்கமைவாக நாங்கள் பதிலடிகளை வழங்குவதற்கு தயாராகவே இருக்கின்றோம் என ஹிஸ்புல்லா ராணுவத்தின் மத்திய சபை உறுப்பினர் தெரிவித்துள்ளார்.
காசாவிலே ஹமாஸினை நாங்கள் முழுமையாக அழிப்போம், காசாவினை முழுமையாக கைப்பற்றுவோம், இராணுவ அழுத்தத்தின் மூலமாக இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்டெடுப்போம் என்று கூறி வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தினுடைய ஊடக பேச்சாளர் இன்றைய தினம் இவ்வாறு தெரிவித்துள்ளார். இன்றைய தினம் இந்த ஊடக சந்திப்பிலே நான் ஒரு விடயத்தினை தெளிவாக குறிப்பிட வேண்டும். ஹமாஸுக்கு எதிரான இராணுவ அழுத்தத்தின் மூலமாக அனைத்து பணைய கைதிகளையும் எங்களுக்கு உயிருடன் மீட்டெடுக்க முடியாது என்பதனை இந்த சந்தர்ப்பத்தில் நான் தெளிவாக குறிப்பிட வேண்டும் என்றும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். கடந்த 253 நாட்களாக இராணுவ அழுத்தத்தின் மூலமாக இஸ்ரேலிய பணைய கைதிகளை மீட்டெடுப்போம் என்று கூறி வந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய இராணுவ ஊடக பேச்சாளரே தற்போது இராணுவ அழுத்தத்தின் மூலமாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பணைய கைதிகளை மீட்டெடுக்க முடியாது என்று குறிப்பிட்டு விட்டார். மேலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத இராணுவம் ஒரு இக்கட்டான சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது என்பதனையும் 8 மாதமாக எந்த விதமான இலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியவில்லை என்பதனையும் இவருடைய இந்த கருத்திலிருந்து தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அதாவது 8 மாதமாக அவர்கள் குறிப்பிட்ட இலக்குகளை அடைய தவறியதன் காரணத்தினாலும் சர்வதேச ரீதியிலும் எல்லா புறத்திலிருந்தும் அதிகளவான அழுத்தங்கள் வழங்கப்பட்டு வருவதன் காரணத்தினாலும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ஊடக பேச்சாளர் அவருடைய வழக்கமான கதைகளை குறிப்பிடாமல் தற்போது யுத்த களத்தினுடைய உண்மையான நிலைமையினை குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸுக்கு எதிரான இராணுவ அழுத்தத்தின் மூலமாக அனைத்து பணைய கைதிகளையும் எங்களுக்கு மீட்டெடுக்க முடியாது என்பதனை அவர் உத்தியோகபூர்வமாக அறிவித்துள்ளார். அத்தோடு இவ்வாறு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் இராணுவ ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டதை தொடர்ந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பினுடைய மிக முக்கியமான இராணுவ பத்திரிகையாளர் ஹாலல் பிடன் ரோசன் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்தின் ஊடக பேச்சாளரையும் ரஃபாவில் இருக்கக்கூடிய தளபதிகளையும் சந்தித்து கலந்துரையாடல் ஒன்றை மேற்கொண்டுள்ளார். இந்த கலந்துரையாடலுக்கு பிறகு குறித்த பத்திரிகையாளர் இவ்வாறு எழுதியுள்ளார். நான் 8 மாதங்களாக மிக மோசமான போரை பற்றி கதைத்து வருகின்றேன். இன்றிரவு நான் கேட்டது மிகப்பெரிய விரக்தியை ஏற்படுத்திவிட்டது. உண்மையிலேயே நாங்கள் அனைவரும் மிகப்பெரிய விரக்தியில் இருக்கின்றோம். உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. யுத்த களம் தொடர்பான உண்மைகளை வெளிச்சத்திற்கு கொண்டு வர வேண்டிய நேரம் வந்துவிட்டது. ரஃபாவிலே இஸ்ரேலிய இராணுவத்தின் அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக நடைபெற்று வருவதாக அரசியல் தலைமைகள் குறிப்பிடுகின்றார்கள். ஆனால் உண்மையில் அவை அனைத்தும் தவறானதாகும். ஒரே வார்த்தையில் குறிப்பிடுவதாக இருந்தால் அரசியல் தலைமைகள் பொய்களை வெளிப்படுத்தி வருகின்றார்கள். இஸ்ரேலிய மக்களை உற்சாகப்படுத்துவதற்காகவும் அவர்களை ஏமாற்றுவதற்காகவும் இந்த பொய்களை தொடர்ச்சியாக வெளிப்படுத்தி வருகின்றார்கள். அத்தோடு இன்று நான் சந்தித்த இராணுவ மூத்த அதிகாரி இவ்வாறு குறிப்பிட்டார். இடைநிலை சூழ்நிலைகளுக்காக தற்போது எங்களிடம் சிப்பாய்கள் இல்லை. தீர்மானிக்க முடியாத இராணுவ செலவு பல மடங்கினால் அதிகரித்துள்ளது. நாங்கள் அதிகளவான தளபதிகளையும் துணை தளபதிகளையும் இழந்துள்ளோம். இவர்களுடைய இந்த இழப்பானது எங்களை மிகவும் காயப்படுத்தியுள்ளது. ரஃபாவை வெற்றி கொள்வதில் பலத்த தடுமாற்றம் ஏற்பட்டுள்ளது. மறுபுறம் அங்கு களத்திலே இருக்கக்கூடிய சிப்பாய்களுக்கு போதுமான வெடிபொருட்கள் இல்லை. மேலும் போதுமான பொறியியல் கருவிகளும் இல்லை. ரஃபாவின் களத்திலே இருக்கக்கூடிய எங்களுடைய படைகள் உண்மையிலேயே என்ன செய்கின்றார்கள் என்பது கூட எங்களுக்கு தெரியாது. தலைமை அதிகாரிகள் இல்லாமல், தளபதிகள் இல்லாமல் ஒரு சரியான முடிவை கூட எடுக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டுள்ளார்கள். அத்தோடு காசாவில் இருக்கக்கூடிய பலஸ்தீனிய மக்கள் உடையவில்லை. அவர்களுடைய நம்பிக்கை உடையவில்லை. அவர்களுக்கு தேவையான நிவாரணப் பொருட்கள் ஏதோ ஒரு வகையில் கொண்டு செல்லப்படுகின்றன. அவர்களுக்கான உணவு ஏதோ ஒரு வகையில் கிடைக்க பெற்றுக் கொண்டிருக்கின்றன. அதே நேரம் நாங்கள் தான் எங்களுடைய படைகளை காசாவின் யுத்த களத்தில் இழந்து வருகின்றோம். எங்களுடைய படைகள் ஒரு சுற்றுப்புறத்திலே முன்னேறி விட்டதாக தலைமைகள் அறிவிக்கின்றார்கள்.
அவற்றை கேட்கும் போது எங்களுக்கு வேடிக்கையாகவும் சிரிப்பாகவும் இருக்கின்றது. களத்திலே இன்னும் அல்கசாம் படையினர் தீவிரமாகவே செயற்பட்டு வருகின்றார்கள். எங்களுடைய இராணுவம் நினைத்து கூட பார்க்க முடியாத இழப்புகளை சந்தித்து வருகின்றது என்றும் குறித்த தலைமை அதிகாரி என்னிடம் குறிப்பிட்டிருந்தார். இந்த செய்தியை கேட்டு நான் விரக்தி அடைந்து விட்டேன். கண்ணீரோடு தான் இந்த கட்டுரையை எழுதுகின்றேன். இஸ்ரேலின் எதிர்காலத்தினை நினைத்து நான் கவலைப்படுகின்றேன். 2022ஆம் ஆண்டு யஹ்யா சின்வர் ஒரு வாக்குறுதி ஒன்றினை முன்வைத்திருந்தார். நெட்டன்யாகுவை அவரது தாயார் பெற்றெடுத்த நாளை நாங்கள் சபிப்போம் என்று யஹ்யா சின்வர் அவர்கள் உறுதியளித்திருந்தார். தற்போது அவர் கூறியதை போன்றே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. உண்மையிலேயே என்னால் இவற்றினை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. தற்போது சிதைந்திருப்பது இஸ்ரேலிய இராணுவம் மாத்திரமல்ல, எதிர்கால ஜியோனிச சமுதாயமே தற்போது சிதைந்து வருகின்றது என குறித்த பத்திரிகையாளர் தன்னுடைய கட்டுரையில் தெரிவித்திருந்தார். இந்த கட்டுரையிலிருந்து யுத்த களத்தினுடைய உண்மையான நிலைமையினை எங்களுக்கு தெளிவாக புரிந்து கொள்ளலாம். அத்தோடு இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவத்திற்கு ஆதரவாக செய்திகளை வெளியிடக்கூடிய ஊடகங்களும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு பயங்கரவாதத்திற்கு ஆதரவாக செய்திகளை வெளியிடக்கூடிய ஊடகங்களும் இவ்வாறான செய்திகளையும் வெளியிட வேண்டும். நீங்கள் செய்திகளை பெற்றுக் கொள்ளக்கூடிய இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இராணுவ தலைமைகளே இவ்வாறான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார்கள் என்பதனை உங்களுடைய செய்திகளில் நீங்கள் வெளியிட வேண்டும். அப்போதுதான் இஸ்ரேலிய பயங்கரவாதத்திற்கு ஆதரவளிக்கக்கூடியவர்களும் யுத்த களத்தினுடைய உண்மையான நிலைமைகளை தெரிந்து கொள்வார்கள். 254 நாட்களாக gaza வின் யுத்த களத்திலே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை பயங்கரவாத ஆண்மையில்லாத கோழை இராணுவம் எந்த விதமான வெற்றிலக்குகளையும் அடைந்து கொள்ள முடியவில்லை என்பதனை அவர்கள் உணர்ந்து கொள்வார்கள். தற்போது இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ரஃபாவின் குறித்த பிரதேசங்களிலே நிலை கொண்டுள்ளது. குறித்த வரைபடத்திற்கு அமைவாக இலக்கம் 1னால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய சவுதி சுற்றுப்புற வட்டாரத்திலும், இலக்கம் 2னால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்திலும், இலக்கம் 3னால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய ஷபூரா பிரதேசத்திலும், இலக்கம் 4னால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய யப்னா தெற்கு பிரதேசத்திலுமே இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவம் நிலை கொண்டுள்ளது. மேலும் குறித்த பிரதேசத்திலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு இனப்படுகொலை இராணுவத்திற்கு மத்திய ரஃபா பிரதேசத்தினை அடைவதற்கு முடியவில்லை. அந்த அளவுக்கு பலஸ்தீனிய போராளிகள் குறித்த பிரதேசத்தில் தரமான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல்கசாம் படையினர் சவுதி சுற்றுப்புற வட்டாரத்தில் ஒரு தரமான தாக்குதல் ஒன்றையும் தரமான பொறி ஒன்றையும் வைத்துள்ளார்கள். குறித்த பிரதேசத்தினூடாக வருகை தந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பின் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களை இலக்கு வைத்து அல்கசாம் படையினர் யாசின் ஏவுகணைகள் மூலமாகவும் ஷவாஸ் வெடிகுண்டின் மூலமாகவும் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இந்த தாக்குதலினால் 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் கொத்தாக வெடித்து சிதறியுள்ளன. இதைத் தொடர்ந்து இவர்களை அள்ளிச் செல்வதற்காக 4 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டியும் தொடர்ச்சியாக வருகை தந்துள்ளன. அதாவது 4 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் அதற்கு பின்னால் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டியும் வருகை தந்துள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பாதையிலே அல்கசாம் படையினர் ஜம்பிங் வெடிகுண்டையும் தண்டர் வெடிகுண்டையும் பயன்படுத்தி ஒரு தரமான பொறியொன்றினை வைத்துள்ளார்கள். மேலும் இந்த பொறியிலே ஐந்தாவதாக வருகை தந்த ட்ரூப்ஸ் கெரியர் வாகனம் வசமாக சிக்கிக் கொண்டுள்ளது. இந்த சந்தர்ப்பத்தில் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு ட்ரூப்ஸ் கெரியர் வாகனமானது மொத்தமாக வெடித்து சிதறியுள்ளது. மேலும் இந்த ட்ரூப்ஸ் கெரியர் வாகனத்திற்குள் 8 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் இருந்துள்ளார்கள். குறித்த வாகனம் முழுமையாக வெடித்து சிதறி தீப்பற்றி 8 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் முழுமையாக தீக்கரையாக்கப்பட்டுள்ளார்கள். பொறியிலே எலிகள் சிக்கிக் கொள்வதை போன்று அல்கசாம் படையினுடைய பொறியிலே இந்த ட்ரூப்ஸ் கெரியர் வாகனமும் 8 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் வசமாக சிக்கி கொத்து கொத்தாக வேட்டையாடப்பட்டுள்ளார்கள். அத்தோடு இந்த தாக்குதல் தொடர்பாக இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்களும் செய்திகளை வெளியிட்டுள்ளன. ட்ரூப்ஸ் கெரியர் வாகனம் முழுமையாக வெடித்து சிதறியதன் விளைவாக 8 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் கொல்லப்பட்டிருப்பதாகவும் அதில் 2 பேர் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டிருந்தன.
அத்தோடு இன்று காலை படுகாயமடைந்த 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் உயிரிழந்திருப்பதாகவும் குறிப்பிடப்படுகின்றது. அது மட்டுமல்லாமல் குறித்த தாக்குதலில் 601வது கவச படையணியின் துணை தளபதியும் கொல்லப்பட்டுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்க விடயமாகும். அத்தோடு இந்த தாக்குதல்களை தொடர்ந்து குறித்த பிரதேசத்தில் அல்கசாம் படையினர் யாசின் ஏவுகணை மூலமாக ஒரு புல்டோசர் வண்டி ஒன்றையும் அளித்துள்ளார்கள். அடுத்து அதிரடியாக குறித்த பிரதேசத்தில் களமிறங்கிய அல் அக்ஸா படையினர் RPG-85 கவச எதிர்ப்பு ஏவுகணையினை களமிறக்கி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் ஆசிப் வெடிகுண்டை களமிறக்கி இன்னும் ஒரு ட்ரூப்ஸ் கெரியர் வண்டி ஒன்றையும் அளித்துள்ளார்கள். இந்த தாக்குதலிலும் ட்ரூப்ஸ் கெரியர் வண்டியும் அதற்குள்ளே இருந்த இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களும் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். இந்த தாக்குதலை தொடர்ந்து அல் அக்ஸா படையினர் தாலல் சுல்தான் பிரதேசத்தில் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்திலே கட்டிடம் ஒன்றிலிருந்து இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை இலக்கு வைத்து டிபிஜி ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அடுத்து அல் குதுஸ் படையினர் சவுதி சுற்றுப்புற வட்டாரத்தில் RPG ஏவுகணையினை பயன்படுத்தி ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தை அளித்துள்ளார்கள். மேலும் குறித்த பிரதேசத்தில் தொடர்ச்சியான மோட்டார் குண்டு தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். இதைத் தொடர்ந்து தாலல் சுல்தான் தெற்கு பிரதேசத்தில் 2 புல்டோசர் வண்டிகளையும் ஷவாஸ் வெடிகுண்டை பயன்படுத்தி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். அடுத்து ஒமர் அல் காசிம் படையினரும் அபு அலி முஸ்தபா படையினரும் ஒன்றிணைந்து அல் அவுதா பள்ளிவாயலுக்கு அருகாமையில் ஸ்னைப்பர் தாக்குதல் மூலமாக 2 இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்களை அளித்துள்ளார்கள். அடுத்து வடக்கு gaza வின் ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்திலும் நட்சரின் பிரதேசத்திலும் பலஸ்தீனிய போராளிகள் தொடர்ச்சியான தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். இதற்கமைவாக அல் கசாம் படையினரும் அல் குதுஸ் படையினரும் அல் அக்ஸா படையினரும் இன்னும் ஏனைய படையினரும் ஒன்றிணைந்து நெட்சரின் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய புள்ளிகளை இலக்கு வைத்து மோட்டார் குண்டு தாக்குதல்களையும் ரஜூம் ஏவுகணை தாக்குதல்களையும் தொடர்ச்சியாக மேற்கொண்டு வருகின்றார்கள். இலக்கம் 2 மற்றும் 3 பிரதேசங்களில் அல் கசாம் படையினர் தொடர்ச்சியான ஸ்னைப்பர் தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளார்கள். அதேபோன்று அல் கசாம் படையினர் இலக்கம் ஒன்றினால் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய நப்லசி சந்தியில் ஒரு தரமான பொறியொன்றையும் வைத்துள்ளார்கள். குறித்த பிரதேசத்தில் தான் கோதுமை மாவுக்காக காத்திருந்த பலஸ்தீனிய மக்கள் இனப்படுகொலை செய்யப்பட்டார்கள். தற்போது இந்த பிரதேசத்தில் அல் கசாம் படையினர் தரமான பொறிகளை வைத்துள்ளார்கள். இந்த பொறியிலே நேற்றிரவு ஒரு இஸ்ரேலிய சிப்பாய் படைக்குழு ஒன்று வசமாக சிக்கியுள்ளது. மேலும் குறித்த பொறியானது வெடிக்கச் செய்யப்பட்டு அவர்கள் கொத்து கொத்தாக அளிக்கப்பட்டுள்ளார்கள். அடுத்து ஜைத்தூன் கிழக்கு பிரதேசத்தில் அல் கசாம் படையினர் ஒரு மெர்காவா போர்த்தாங்கி வாகனத்தையும் ஒரு புல்டோசர் வண்டியையும் அளித்துள்ளார்கள். அதே போன்று ஒமர் காசிம் படையினரும் முஜாஹிதீன் படையினரும் ஒன்றிணைந்து RPG ஏவுகணையை களமிறக்கி 2 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களையும் அளித்துள்ளார்கள். எனவே நேற்று மாலை 6 மணியிலிருந்து நள்ளிரவு வரை கிடைக்கப்பெற்ற தகவல்களுக்கு அமைவாக 12 மெர்காவா போர்த்தாங்கி வாகனங்களும் 5 புல்டோசர் வண்டிகளும் 2 ட்ரூப்ஸ் கெரியர் வண்டிகளும் அளிக்கப்பட்டுள்ளன. அதே போன்று 30க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் அளிக்கப்பட்டுள்ளார்கள். 25க்கும் அதிகமான இஸ்ரேலிய ஆக்கிரமிப்பு சிப்பாய்கள் படுகாயமடைந்து வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளார்கள். எனவே இந்த காணொலி தொடர்பான கருத்துக்களை பதிவிடுங்கள். தொடர்ந்து என்னுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.